ஹாய் மக்களே, இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோன்னா திருத்தணி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போது நாம் பார்க்குறது வந்து இந்த ரோட்டு வழியாக போகிற வழி, அங்கேருந்து இந்த ஃப்ரண்ட் வாசல் வழியாக போகிறது, இது ரோட்டு வழியாக போகிறது. நாங்கள் இன்னைக்கு டைம் இல்லாத நேரத்தில் இன்னைக்கு எவ்வளோ ஷார்ட்டாக இந்த கோயிலை பற்றி முடியுமோ அவ்வளோ இதுன்றேன். நாங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க
ஏய், உள்ள போறாங்கடா, சாமி பார்க்க வரணும்ப்பா.
இங்கே சுற்றி உள்ள மக்களும் எல்லோரும் அடிக்கடிக்கு வராங்க.
என்னதா?
இன்னும் ஃபெஸ்டிவல் டைம்னா சரியான ஜனம். ஆடி கிருத்திகை, இந்த கிருத்திகை அதுன்னா சரியான ஜனம். நாங்கள் போனது இப்போது சும்மா ஒரு காலி டைமில் போக சொல்லி இவ்வளோ ஜனம். போனால் வழியில் நிற்க முடியல. அதே ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு போய் பார்க்கறதுக்கு, சாமி பார்க்கறதுக்கு. நான் எப்போ நிறைய டைம் வந்திருக்கேன். நிறைய டைம் வந்து கூட ஒன்றுமே ஒரு தாட்டி கூட சாமி பார்க்கல. இன்றைக்கி போய் சாமி பார்க்கலான்னு போனோம். ஆனால் இன்றைக்கும் ஆஷூஸ்ல பார்க்க முடியல. ஏன்னா என் தம்பி வேறு வா வீட்டுக்கு போகலாம், டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு ஒரே புலம்பல். போனோம், மொட்டை அடிச்சோம். அதுக்கப்புறம் இது பார்க்குறீங்களே, இந்த கோபுரம் தான். இந்த கோபுரம் இப்போ புதுசாக கட்டினது. இதில் தான் எல்லாம் ரீல்ஸ் எடுத்து வீடியோ எடுத்து போட்டுக்கிறாங்க.
லோகேஷ், அப்படியே திரும்ப.
அதான் ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோ எடுக்கிற இடம்னா அதுதான்.
திரும்புடா.
இங்கே பாருங்கள், அந்த கோயிலேருந்து அந்த வீடுங்க, காருங்க, அது ஃபுல்லாக அதெல்லாம் வீடு தான்.
ஆ,
பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு பாருங்கள். அங்கே எல்லாம் சின்ன சின்ன மலையாகவே இருக்குது பாருங்கள்.
வானா விடு.
இது வந்து சும்மா இது பண்ணிக்கிறாங்க. அந்த வழி ஒன்றும் திறக்கவே திறக்கல. இதெல்லாம் கார் பார்க்கிங் ஏரியா. அது அப்படியே வந்து சுற்றி பார்த்தோன்னா கோயில், அந்த அந்த ஆர்ச் தெரியுது, ஓம் முருகா அது. அதுக்கப்புறம் இந்த கோபுரத்தில் பண்ணது எங்கள் எலக்ட்ரிஷியன் லைட் வந்து எங்கள் ஓனரோட தம்பி, அவர் வந்து நகிரி, அவர் பண்ணார் அதை. அதுக்கப்புறம்.